அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். முத்திரையோட பெயர் வந்து அபாய இருதய முத்திரை. கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட் ஆனால் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அபாயம்னா வந்து நம்மளோட பயம், கோபம், பயம் அந்த மாதிரி சொல்கிறோம். இருதயம்னா இருதயம், அது வந்து அப்படியே வந்திருக்கும் அபாய இருதய முத்திரை. அது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நமக்கு தெரியும், நிறைய முத்திரைகள்லாம் வந்து கையை வந்து ரெண்டு தனித்தனியாக வச்சு பண்ணுவாங்க, ரெண்டு கைகள் சேர்த்து வச்சு பண்ணுவாங்க. ஆசனாலையுமே முத்திரைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இது வந்து ரெண்டு கைகளுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்களை வந்து எல்லாமே பார்த்துடலாம். இப்போது ரெண்டு கைகள் வந்து இப்படி நம்ம நமஸ்கார முத்திரையில் வச்சிடணும். இப்போ கையை வந்து அப்படியே வந்து இப்படி கிராஸ் பண்ணுங்க. கிராஸ் பண்ணிட்டு இந்த சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் இருக்கு இல்லையா, இந்த மூணு மட்டும் இப்படி நல்லா இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கோங்க வலது கையில். அதே மாதிரி இடது கையிலையும் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், ஒரு ஓட்டை மாதிரி இப்படி இருக்கும். வச்சுட்டு நம்மளோட இப்படி மார்பு பகுதியில் வைக்கிறோம். ஏன்னா இதுலேயே பேருலேயே வந்துச்சு அபாய இருதய முத்திரை. இருதயம் இருதயத்து பக்கத்தில் வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து கைகளில் வந்து எடுத்துடலாம், ரிலாக்ஸ் பண்ணிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம இந்த முத்திரைகள்லாம் வந்து நம்ம நின்றுட்டு உட்காந்துட்டு நம்ம ட்ராவலிங்ல எல்லாமே பண்ணலாம். ஏற்கனவே நிறைய பகுதியில் வந்து சொல்லியிருப்போம். இருந்தாலும் இப்போ இந்த முத்திரை பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோட பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி உட்கார்ந்த வந்து பண்ணாமல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு ஆசனால, உங்களுக்கு பிடிச்ச ஆசனா, ஏதாவது சுக்காசனா, சப்பரங்கால் போட்டோம் சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். ஒரு சில முத்திரைகள் வந்து அமர்ந்த நிலையில உட்காந்து செஞ்சாங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் கைகள் வந்து இப்படி வைக்கிறோம். இதில் நம்ம ட்ராவலிங் டைம்ல இப்படிலாம் வச்சுட்டு போனோம்னா என்னடா இது, ஐயோ கை எடகடமாக சிக்கிடுச்சாங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதனால ஒரு சில முத்திரைகள் நம்ம வந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து இதோட பலன்கள் சொல்லிடுறேன். இப்போ இது நான் இதை பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். என்னன்னா நம்ம உடல்ல வந்து நிறைய சக்ராஸ் இருக்குது. முக்கியமானது வந்து 7 சக்ரா இருக்குது. அதாவது வந்து இங்கே அடியில் வந்து மூலதார சக்ரா, இங்கே வந்து தொப்புள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாதிஸ்தான சக்ரா, அதுக்கப்புறம் மணிப்பூர சக்ரா, மார்பு பகுதியில் வந்து அனாஹாட்டா சக்ரான்னு சொல்கிறோம். அதுக்கப்புறமேட்டு இங்கே விஷுதி சக்ரா, தொண்டையில் விஷுதி சக்ரா, ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வந்து ஆக்னி சக்ரா, அதுக்கப்புறம் தலை உச்சியில் வந்து சகசர சக்ரான்னு சொல்கிறோம். 7 சக்ரா ஒரே நேர்கோட்டில் அப்படியே வந்து இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஆசனா பண்ணும் போதும் சரி, ஒவ்வொரு முத்திரைகள் பண்ணும் போதும் சரி, ஒவ்வொரு சக்ரா வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். இந்த முத்திரைகள் பண்ணும் போது என்ன ஆகும்னா நம்மளோட அனாஹாட்டா சக்ரா, அதாவது நம்ம மார்பு பகுதியில் தான் நம்ம வைக்கிறோம், பேருமே அப்படித்தான் இருக்குது, அபாய ஹிருதய சக்ரான்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் ஃபங்க்ஷன் எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல்லேருந்து ரத்தம் வருது. அது வந்து சுத்தமான ரத்தம் வந்து இப்படி நம்மளோட இருதயத்துக்கு வந்து அது அப்படியே வந்து லங்ஸுக்கு போயிட்டு அங்கே போய் சுத்திகரிச்சுட்டு அப்படியே வந்து மறுபடியும் ஹார்ட்டுக்கு வரும். ஹார்ட்லேருந்து வந்து அது எல்லா பகுதிக்கும் எல்லா ஆர்கன்ஸுக்கும் வந்து நம்ம போகுது, அந்த ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்ட ரத்தங்கள் வந்து போகுது, ஆக்சிஜனும் அதே மாதிரி போகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இருதயத்துக்கு வந்து நல்ல ஆக்சிஜன் சப்ளையும் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நம்மளோட மற்ற உறுப்புகளுக்கு வந்து நல்ல ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும், நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃப்ளோ ஆகும். அதனால என்ன ஆகும், நம்மளோட உடல் முழுமையுமே வந்து நல்ல நிலைமையில எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நல்ல நிலைமையில இருக்கும், ஹெல்த்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதில் இந்த மாதிரி பண்ணும்போது அபாயம்னா நம்மளோட பயம். இப்போ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு வந்து பசங்களே பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி கிளாஸ் எடுத்துருக்கு வந்து முன்னாடி இதை வந்து எல்லாருக்கும் இதை டீச் பண்ண, இதை சொல்லு, போர்டில் எழுது அப்படின்னு சொன்னால் சில பசங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க, கை கால்லாம் நடுங்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து முன்னாடி பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களாலும் சரி, பெரியவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு செமினார் எடுங்க, எல்லோரும் அதுக்கு வந்து இதை சொல்லுங்கிற மாதிரி நிறைய எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது இந்த மாதிரி முத்திரைகள்லாம் செய்யும் போது அவங்களோட அந்த பயம் வந்து போகும், கோபம் வந்து போகும். அதுக்கு தான் வந்து இது மெயின் இது. அது இல்லாமல் நம்மளோட இருதயத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது இன்னும் ஒரு முறை வந்து நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம செஞ்சு பழகிட்டோம்னா ஈஸியாகிடும். இது வந்து எப்பயுமே வந்து ஒரு 30 நிமிடம் வந்து கண்டிப்பாக செய்யணும். ஒரே நேரத்தில் நீங்கள் 30 நிமிஷமும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 10 10 நிமிஷமாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இல்லை 15 15 நிமிஷமாக நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். கைகள் ஈஸியாக வர்றதுக்காக நான் சொல்கிறேன். கைகள் வந்து நமஸ்கார முத்திரையில் வச்சுருங்க. அப்படியே வந்து கையை எப்படி கிராஸ் பண்ணிடுங்க. ரெண்டும் ஒரே இதில் எப்படி இருக்கணும், இப்படி இருந்துட்டு இப்போ இந்த 3 விரல் இந்த 3 விரல் மட்டும் இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு ஆள்காட்டி விரலையும் கட்டலோடைய நுனியை வந்து இப்படி திருப்பி ஒன்று இப்படி தள்ளி தான் வரும், இப்படி தான் வரும். ஏன்னா நம்ம கையை கிராஸ் பண்ணும் போது கொஞ்சம் தள்ளி தான் இப்படி போகும். ஓரளவுக்கு இப்படி வச்சுட்டு மார்பு பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. சில வினாடிகள் இருந்தெல்லாம் கைகள் பொறுமையாக எடுத்துகிட்டு நம்ம எப்படி போகணுமோ அதே மாதிரி வரும். இப்போ ஆசனால எப்படி நம்ம ஒரு ஆசனாக்கு வந்து எப்படி போடுமோ அதே மாதிரி வருமோ அதே மாதிரி இப்படி கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா கைகளுக்கு நம்ம மடங்கும் போது வந்து இந்த சில பேருக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் பிடிச்சிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால வந்து எப்படி போகிறோமோ அதே மாதிரி பண்ணணும். இப்போது இது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு ரெண்டு விரல் வைக்கிறோம் இல்லையா, இது வைக்கிறோம் இல்லையா, வைக்கும் போது வந்து இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஆள்காட்டில் விரலில் வந்து நெருப்பு, இது வந்து காற்று சொல்லியிருக்கோம். ஸோ இது ரெண்டும் சேரும் போது வந்து நம்மளோட உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஃபயர் எலிமெண்ட் வந்து அதிகரித்து கொடுக்குது நமக்கு. ஸோ இந்த முத்திரையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.